Hello everyone, welcome to Xavioworld. இன்றைக்கி vlog பார்த்தீங்கன்னா மார்னிங்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. அஹ் ஒரு ஒன் டே பிஃபோர் ஃப்ரைடே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மழை, ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் பெஞ்சுது. பட் அப்படி ஒரு பயங்கரமான மழை. அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் எந்த மழையும் கிடையாது எங்கள் ஊரில். சாட்டர்டே பார்த்திங்கன்னா எப்போவுமே ஒரு சிம்பிளான லஞ்ச் மெனு தான் இருக்கும். ஏன்னா வாரத்தில் அஞ்சு நாள் சமைச்சிட்டு அந்த சாட்டர்டே வந்து ஒரு ரிலாக்ஸ் டேன்னு சொல்கிற மாதிரி அன்னைக்கு ரசமும் முட்டை பொடி மாசம் தான். ஸோ எல்வினுக்கு ரசம் பிடிக்காது அப்படிங்கிறனால அவனுக்கு மட்டும் ஸ்கூலுக்கு புளியோதரை தான் பண்ணி கொடுத்தேன். புளியோதரை பேஸ்ட்டு பொடி ஆல்ரெடி நான் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அது கூட நான் வீடியோவாக போட்டிருக்கேன். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க வேணும்னா. இதுதான் அந்த பேஸ்ட்டு. நம்ம எப்பவும் தாளிக்கிற மாதிரி கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு அந்த பேஸ்ட்டையும் நம்ம சாதத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கிற வேண்டிதான். இது ரெடி பண்ணி வச்சுருந்தோன்னா நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸில் குயிக்காக வேலையை முடிச்சிடலாம். இது நம்ம தாளிக்கும் போது கடலைப்பருப்பு, நிலக்கடலை இதெல்லாம் போடணும்னு அவசியம் இல்லை. போடணும்னா போட்டுக்கலாம், ஏன்னா எல்லாமே அந்த பேஸ்ட்லேயே ஆட் பண்ணியிருந்திருப்பேன். ஸோ தேவையான அளவு சாதத்தை போட்டு இந்த பொடி வந்து ஒரு ரெண்டு பாக்ஸாக நான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். அப்போ தான் நம்ம அப்பப்போ ஸ்பூன் வச்சு எடுத்து போடும்போது அது கெட்டு போகாமல் இருக்கணும் அப்படின்ட்டு. ஸோ அதில் ஒரு ஒன்றரை ஸ்பூனும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா புளியோதரை வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். டேஸ்ட் வந்து அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் அந்த வீடியோவை செக் பண்ணி பார்த்துட்டு ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். அவசரத்துக்கு ரொம்பவே நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஒர்க்கிங் லேடிஸ், அப்புறம் பசங்களுக்கு டக்குன்னு ஃபைவ் மினிட்ஸில் ஏதாவது ரெடி பண்ணி கொடுக்கணும், ரொம்ப பிஸியாக இருக்கிற சமயம் அப்படின்னா நம்ம இதை வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ அன்னைக்கு எல்வினுக்கு அப்படியே லன்ச் பேக் பண்ணிட்டேன். ஸோ இது வந்து ஒரு ஹாட் பாக்ஸ் தான். ஸோ நம்ம வந்து கொஞ்சம் ஹீட்டாக வச்சுருந்தா கூட அவன் ஆஃப்டர்நூன் சாப்பிட்ற வரைக்கும் அந்த சூடு அப்படியே இருக்கும். ஸோ அதனால் முட்டை மட்டும் நல்லா சூடாக வச்சுட்டேன். சாதம் கொஞ்சமாக ஆற வச்சு தான் வச்சுருந்தேன். ஏன்னா அதுவும் ஹீட்டாக வச்சா அவனுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ ஸ்நாக்ஸுக்கு ஒரு கொய்யாப்பழம் தான் வச்சுருந்தேன். ஸோ அப்படியே அவனுக்கு லஞ்ச் பேக் ரெடி பண்ணிட்டேன்.
எல்லாத்தையும் பேக் பண்ணி மார்னிங் ஸ்கூலுக்கு கிளப்புற வரைக்கும் வீடே ஒரே ரணகலமாக மாறிடும். மோஸ்ட்லி எல்லாரோட வீடும் இப்படி தான் இருக்கும், சின்ன பசங்க இருக்கிற வீடு. ஸோ எல்வின் வந்து இப்போ பஸ்ஸில் போகிறது கிடையாது, அவங்க கூட தான் வே வண்டியில் போயிடுவான். ஏன்னா அவங்களோட ஆஃபீஸ் பக்கம் தான் இவனோட ஸ்கூலுமே. ஸ்டார்டிங்லாம் ஸ்கூல் பஸ்ஸில் தான் போயிட்டுருந்தான். ஸோ இப்போ ஆஃப்டர் கொரோனாக்கு அப்புறம் அவன் வந்து நான் டேடி கூடயே வண்டியில் போகிறேன் அப்படின்ட்டான். ஸோ அதுவும் ஓகே தான் அப்படின்ட்டு விட்டாச்சு. ஏன் அப்படின்னா ரொம்ப நாளாக வீட்டிலையே இருந்துட்டு சடனாக ஸ்கூலுக்கு போகும்போது கொஞ்சம் அவனுக்கு கஷ்டமாக இருந்துச்சு. அப்போது அவன் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் தான் படிச்சுட்டு இருந்தான். ஸோ நாங்களும் அப்படியே விட்டுட்டோம், சின்ன பையன் அப்படிங்கிறனால. ஸோ அதுவே பழகிருச்சு அவனுக்கு. ஸோ அதுக்கப்புறம் நான் ஃப்ரீயாக உட்காந்து ஒரு ரெண்டு ராகி தோசை தான் மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுத்துக்கிட்டேன். ஸோ எல்லோரும் கிளம்புனதுக்கப்புறம் இப்படி ஃப்ரீயாக உட்காந்து சாப்பிடணும், அப்போ தான் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். சாட்டர்டே அப்படிங்கிறனால எப்போவுமே ஹேர் வாஷ் பண்ணுவேன். ஸோ அது கிட்டத்தட்ட ஒரு செல்ஃப் கேர் டே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும் எனக்கு. ஏதாவது ஒரு ஹேர் மாஸ்க்கு இல்லைனா ஃபேஸ் மாஸ்க்கு ஏதாவது ஒன்று அப்ளை பண்ணுவேன். ஸோ அன்னைக்கு வந்து நான் கேரட் வச்சு தான் ஒரு ஹேர் மாஸ்க் ரெடி பண்ணேன். இப்போ உள்ள சீசனுக்கு, அதாவது இந்த ரெய்னி சீசன், வின்டர் சீசன் சமயம் அவ்வளோவா ஹேர் பேக்குங்கிறது ரொம்ப யூஸ் பண்ண மாட்டோம். ஏன்னா சளி பிடிச்சிரும், அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் சில பேருக்கு இருக்கும். ஸோ இந்த மாதிரி சீசனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம hair pack ட்ரை பண்ணும்போது அந்த கோல்டுங்கிற பிரச்சனையும் வராமல் இருக்கும். அதே மாதிரி ஹேருமே கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவோம் நம்ம. ஸோ சீசனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம hair pack எடுத்துக்கிறணும். ஸோ இந்த பேக்குக்கு நான் கொஞ்சம் பசும்பால் தான் எடுத்திருக்கேன். ஸோ அது மேலே உள்ள ஆடையை தான் நான் நல்லா எடுக்கிறேன். ஏன்னா அது ரொம்பவே நமக்கு வந்து யூஸாக இருக்கும் இந்த பேக்குக்கு. நம்ம ஹேர் வந்து அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும். மோஸ்ட்லி ஆடையாக எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு கரண்டி பால் எடுத்திருக்கிறேன். ஸோ என்னோடய ஹேருக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நான் எடுத்திருக்கிறேன். இதில் தான் நம்ம அந்த கேரட்டை வந்து நல்லா வேக வைக்க போகிறோம். உ உங்களோட ஹேருக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இது பால் வந்து நல்லா கொதிச்சு வரணும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம சிம்லேயே வச்சு நல்லா அந்த கேரட்டை வந்து குக் பண்ணணும். ஸோ இப்படி வைக்கும்போது அதுலேயே ஆடையும் கொஞ்சம் ஃபார்ம் ஆகும் பாருங்கள். அதே மாதிரி அந்த கேரட்டோட எசன்ஸும் நல்லா அந்த பாலில் இறங்கும். அதோட கலர் அப்படியே ஆரஞ்சு கலரில் மாறும். ஸோ இது எல்லாமே சேர்ந்து தான் நம்ம ஹேருக்கு அவ்வளோ ஒரு சாஃப்ட் அண்ட் ஷைனி டெக்ஸ்சரை வந்து நமக்கு கொடுக்கும்.
பாலும் நல்லா வற்றி கேரட்டும் ஒரு முக்கால்வாசி அளவுக்கு வெந்திருந்தால் போதும். ஃபுல்லாக வேகணும்னு அவசியம் கிடையாது. அப்புறம் கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு கிரைண்ட் பண்ணிட வேண்டியதான். நம்ம பாலை நல்லா வத்த வைக்க வத்த வைக்க அந்த பாத்திரத்தோட ஓரத்துலலாம் கொஞ்சம் ஆயில் மாதிரி ஃபார்ம் ஆகும். ஸோ அதை நம்ம எடுக்கிறதுக்காக ஒரு கரண்டி பால் ஊற்றி ஸோ அதை நல்லா மிக்ஸ் பண்ணும்போது அந்த ஆயில் எல்லாமே அந்த பால் கூட வந்து சேர்ந்துரும். ஸோ அதை நம்ம மிக்சி ஜாரில் ஊற்றி கிரைண்ட் பண்ணும்போது அந்த கேரட் வந்து அவ்வளோ ஒரு க்ரீமியாக இருக்கும். ஸோ அதை நம்ம ஹேருக்கு அப்ளை பண்ணும்போது தான் நல்ல ஒரு சாஃப்ட் அண்ட் சைனி டெக்ஸ்சர் கொடுக்கும் நம்ம ஹேருக்கு. இப்போ நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணி காமிக்கிறேன். இந்த பேக் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கேல்புக்கும் அப்ளை பண்ணணும். அப்புறம் நம்ம ஹேர் ஃபுல்லாக அதோட டிப் வரைக்கும் நம்ம அப்ளை பண்ணணும். ஒரு சில hair pack வந்து நம்ம ஸ்கேல்புக்கு மட்டும்தான் அப்ளை பண்ணணும், ஹேருக்கு அவ்வளோவா அப்ளை பண்ணணும்னு அவசியம் இருக்காது. பட் இது வந்து நல்லா டிப் வரைக்கும் நல்லா அப்ளை பண்ணணும். மெயினாக ஸ்ப்ளிட்டன்ஸ் வந்து இது நல்லா கண்ட்ரோல் பண்ணும். நான் கொஞ்சம் பொறுமையாக தான் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி அப்ளை பண்ணுவேன். இப்போ ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு ஹேர் வந்து நல்லா ட்ரை பண்ணிட்டேன். கண்டிஷ்னர் மட்டும்தான் நான் அப்ளை பண்ணியிருந்தேன். இன்னும் சீரம் கூட நான் அப்ளை பண்ணலை. ட்ரை ஆனதுக்கப்புறம் அப்படியே நான் கேமரா முன்னாடி வீடியோ எடுக்கிறேன். சினுக்கோழி வச்சு மட்டும்தான் நான் சிக்கு எடுத்திருந்தேன். இப்போ தான் நான் சீப்பே போடுறேன். சினுக்கோழி வச்சு சிக்கு எடுக்கும் போதுமே எனக்கு சிக்கே வரலை. ஏன்னா இந்த ஹேர் பேக்கோட ஒரு பெரிய பெனிஃபிட் என்னென்னா நமக்கு வந்து சிக்கு வந்து அந்த அளவுக்கு விழாது. அவ்வளோ ஒரு ஃப்ரீசினஸை வந்து நமக்கு கண்ட்ரோல் பண்ணும். சாஃப்ட் அண்ட் சைனியாகவும் வச்சுருக்கோம். மோஸ்ட்லி நான் இந்த hair pack வந்து அடிக்கடி ட்ரை பண்ணுவேன். ஏன்னா எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். நார்மலாக நம்ம ஹேரு நார்மல் ஷாம்பு வாஷ் பண்ணிட்டு வர்றதுக்கும் இந்த hair pack அப்ளை பண்ணிவிட்டு வாஷ் பண்ணுறதுக்கும் எனக்கு அவ்வளோ ஒரு டிஃப்ரெண்ட் தெரியும். ஸோ மற்ற ஹேர் பேக்கை விட இது வந்து one of my best and favourite hair pack அப்படி தான் நான் சொல்லுவேன். மோஸ்ட்லி ஃபங்க்ஷன் ஏதாவது போகிறீங்க அப்படின்னா இந்த hair pack ட்ரை பண்ணிட்டு போங்க. நமக்கு முடி வந்து நீளமாக இருக்குது, கம்மியாக இருக்குது, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. கொஞ்சமாக முடி இருந்தாலும் அந்த முடியை வந்து நம்ம எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் இருக்குது. ஸோ கொஞ்சமாக முடி இருந்தால் கூட இந்த மாதிரி நம்ம ஹேர் வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருந்தாலே போதும், நமக்கே ஒரு ஹாப்பினஸ் வந்து வரும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நானும் அப்படி கிளம்பிட்டேன். ஏன்னா எல்வினை போய் கிளாஸுக்கு விட வேண்டியது இருந்துச்சு. ஸோ பாருங்கள், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் ஹேர் வந்து எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இது வரைக்கும் உங்கள் வேல்யூபிள் டைமை என் கூட ஸ்பெண்ட் பண்ணதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.